சரி, இந்த சமம் சால்வ் பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். ஏ என்பவர் ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடிக்கிறாராம். அதே வேலையை B என்பவர் ஏக்கு தேவைப்படும் நேரத்தில் பாதியை செய்து முடிப்பார்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா, அப்போ ஏ B எத்தனை நாளில் வேலையை முடிப்பார்னு கொடுத்துருக்காங்க. ரைட்டா? அப்போ ஏ வந்து பதினெட்டு நாளில் செய்கிறாருன்னா இவருக்கு தேவைப்பட தேவைப்படக்கூடிய நேரத்தில் பாதி தான் யார் செய்கிறார் அப்படின்னா B செய்கிறாருன்னு கொடுத்துருக்காங்க. ரைட்டா? அப்போ B என்பவர் எத்தனை நாளில் முடிப்பார்னா ஒன்பது நாளில் முடிச்சிருவார் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ரைட்டா? B என்பவர் ஏக்கு தேவைப்படும் நேரத்தில் பாதியில் செய்து முடிப்பார்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், இப்போ ஒன்பது நாள்னா இவர் பதினெட்டு நாள் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ரைட்டா? இப்போ நம்ம எல்சிஎம் எடுக்கலாம். என்ன பண்ணலாம்னா, இப்போ பதினெட்டுக்கு ஒன்பதுக்கும் எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்னா பதினெட்டு தான் வரப்போகுது. அப்போ மொத்த வேலையோட அளவு பதினெட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு நாளைக்கு B வந்து எத்தனை பார்ப்பாருன்னா ரெண்டு பார்ப்பாரு, ஏ வந்து ஒரு ஒன்று பார்த்துருப்பாருன்னு அர்த்தம். ரைட்டா? அப்போ நம்மளுக்கு வந்து இது தேவையில்லை, இனிமேல் இதை வச்சு கண்டுபிடிச்சாச்சு. அப்போ இது ரெண்டு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மூணு வச்சு எல்லா சமும் சால்வ் பண்ணுவோம். சரியா? அப்போ என்ன பண்ணலாம்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளில் எவ்வளவு வேலையை செய்ய முடியும்னு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் இதில் இது வந்து ஏ ஒரு நாள் செய்யக்கூடியது, இது வந்து B ஒரு நாள் செய்யக்கூடியது. ரைட்டா? அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு மூணு செய்கிறாங்கன்னா மொத்த வேலை பதினெட்டு இருக்குது. இது எப்போவுமே டோட்டல் ஒர்க்கு. சரியா? மொத்தம் பதினெட்டு இருக்குது. அதில் ஒரு நாளைக்கு மூணு தான் செய்கிறாங்க. அப்போ மூணு பை பதினெட்டு போட்டோம் அப்படின்னா எத்தனை பங்கு முடிக்கான்னு பாருங்களேன். அப்போ என்ன ஆறில் ஒரு பங்கு தான் முடிக்கிறாங்க. பதினெட்டில் மூணு முடிக்கிறாங்கன்னா அதில் ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஆறில் ஒரு பங்கு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன்று பை ஆறு அப்படிங்கிறது. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன்று பை ஆறு அப்படிங்கிறது.